ஒவ்வொரு ரமலான் மாதமும் ஒரு பெருந்தலைப்பை எடுத்துக்கொண்டு ஒரு மாதம் முழுவதும் தொடர் உரையை நம்ம நிகழ்த்தி வருகிறோம். நீண்ட பல ஆண்டுகளாக இதை நம்ம செய்து வருகிறோம். இந்த உரையை தனியார் தொலைக்காட்சிகளிலும் சகர நேரத்தில் ஒளிபரப்பி வருகிறோம். அந்த வகையில் சென்ற மூன்று ஆண்டுகளாக கேப்டன் டிவியில் நம்ம ரமலானுடைய தொடர் நிகழ்ச்சி ஒளிபரப்பி வந்தோம். இப்போ இந்த கேப்டன் டிவி வந்து அவங்க யூடியூப் சேனலாக இப்போ மாற்றிட்டாங்க. கேபிள்லாம் வராது, ஏரில் வராது. அவங்க யூடியூப் சேனலாக இப்போ மாற்றிட்ட காரணத்தினால அந்த கேப்டன் டிவியை நம்ம அணுக முடியலை. மற்ற சில தொலைக்காட்சிகளை அணுகும் பொழுது கேப்டன் டிவியில் ஒரு மணி நேரத்துக்கு நம்ம நம்மகிட்ட வாங்கின ஒரு தொகையை கட்டணத்தை அரை மணி நேரத்துக்கு அதை விட அதிகமாக கேட்குறாங்க. ஒரு மணி நேரம் நிகழ்ச்சிக்கு நம்ம எவ்வளோ கொடுத்தோமோ அதுக்கு டபுளுக்கு மேலே கேட்குறாங்க அரை மணி நேரத்துக்கு. அப்போ இது பல பல லட்சங்கள் வந்து நம்ம ஒரு மணி நேரம் நிகழ்ச்சிக்கு செலவாகும். அந்த அளவுக்கு செலவழிக்க வேண்டியது இல்லை. ஒரு ரீசனபிளான ஒரு கட்டணமாக இருந்தால் தான் நம்ம செலவு பண்ணலாம். மக்கள்கிட்ட வாங்குகிறோம், வாங்கி அத்தனை பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம்ன்ற அளவுக்கு செலவழித்து அரை மணி நேரத்துக்கு அவங்க ஆறு லட்சம் ஏழு லட்சம்னு கேட்டாங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு பதினான்கு பதினஞ்சு லட்சம் ரூபா வந்துடும். அதுக்கப்புறம் மேலே எடிட்டிங் செலவு மற்ற செலவுகள்லாம் வரும்போது ஏறக்குறைய பதினாறு பதினேழு லட்சம் ரூபா வரும். அது கேப்டன் டிவியில் நமக்கு சலுகைக்காக வேண்டி அவங்க என்ன செஞ்சாங்கன்னா ஒரு ரீசனபிளான ரேட்டுக்கு தந்திருந்தாங்க. இப்போ வந்து அந்த கேப்டன் டிவி ஏறக்குறைய மூடிய கே கே யூடியூப்பில் வருகிறது. சேனலை பொறுத்த வரைக்கும் அது நிறுத்தப்பட்டுருச்சு. அதனால் வந்து இந்த சில நாட்களாக வேறு டிவிகளுக்கு நம்ம முயற்சி பண்ணும் பொழுது தான் இரு மடங்குக்கு மேலே வந்து அவங்க ஒரு கட்டணம் கேட்குறாங்க. அப்போ அவ்வளோ பணத்தை செலவழிக்க தேவையில்லை. இந்த அதில் பயன் இருக்குது, டிவியில் வந்து பயன் இருக்கிறது. ஆனால் அவ்வளோ பெரிய தொகை கொடுப்பது வந்து அது மனசுக்கு ஒப்பவில்லை. அதனால் இந்த தொலைக்காட்சிகளை ஒளிபரப்புகிற ஒரு விஷயத்தை நம்ம கைவிட்டு விட்டு ரமலானுடைய தொடர் உரையை வந்து நம்முடைய யூடியூப் சேனல்லையும் நம்முடைய ஃபேஸ்புக்லையும் அதை ஒளிபரப்பலாம். நீங்கள் இவற்றை வந்து உங்களுடைய ஸ்மார்ட் டிவியில் என்ன செய்யலாம், யூடியூப்பில் போய் பார்த்துடலாம். டிவி டிவி வச்சுக்கிறவங்க கூட எல்லா பெரும்பாலும் ஸ்மார்ட் டிவிக்கு மாறிட்டாங்க. ஸ்மார்ட் டிவி இருக்கிறதுனால அதில் வந்து நெட்டு வழியாக என்ன செய்யலாம், யூடியூப்பில் நம்ம ஒளிபரப்புறதை டிவிலையும் பார்த்து கொள்ளலாம், வந்து ஃபோன்லையும் பார்த்து கொள்ளலாம். அந்த ஒரு வசதி இருக்கிறதுனால இப்போ அவ்வளோ தொகை செலவழிக்க வேணாம். தொலைக்காட்சியில் ஒளிபரப்புறதுங்கிறது முதல் தடவையாக நான் நிப்பாட்டணும். இத்தனை ஆண்டுக்கு பிறகு முதல் தடவையாக இந்த தொலைக்காட்சி ஒளிபரப்பு நிற்கிறோம், பட்ஜெட்டின் காரணமாகத்தான்.
அடுத்த அடுத்ததாக என்னென்னு கேட்டால், இதுக்குன்னு ஒரு அப்ளிகேஷன், ஆண்ட்ராய்டில் ஒரு அப்ளிகேஷனை உருவாக்கி அந்த அப்ளிகேஷனையும் நம்ம என்ன செய்கிறோம், இந்த இதுக்கு மட்டும் ரமலானுடைய சஹர் ப்ரோக்ராமுக்கு மட்டும் ஒரு அப்ளிகேஷன் போட்டுருவோம். அந்த அப்ளிகேஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உடனே அது வந்துடும். டிவிலையாக இருந்தாலும் சரி, ஸ்மார்ட் டிவியாக இருந்தாலும் சரி, ஃபோனாக இருந்தாலும் சரி, யூடியூப்பில் போய் தேடிக்கிட்டு வருவதற்கு சிரமப்படுவீர்கள் என்று சொன்னால் ஒரு அப்ளிகேஷனை போட்டு இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் அது குறித்த முழு விவரத்தை உங்களுக்கு நம்ம அறிவிச்சிருவோம். செய்தி சென்றடையணுங்கிறதுக்கு இப்போ நவீன காலத்தில் நிறைய வசதிகள் இப்போ இருக்கிறது. அந்த வசதிகளை பயன்படுத்தி அந்த தொலைக்காட்சி இல்லை என்ற ஒரு பற்றாக்குறையை நம்ம ஈடுகட்டிடுவோம்னு நினைக்கிறோம். அதனால் ரமலானுடைய ப்ரோக்ராம் வந்து ஒரு மாத ப்ரோக்ராம் வந்து இருக்கிறது. அந்த ப்ரோக்ராம் வந்து தொலைக்காட்சியில் ஒளிபரப்புறது மாத்திரம் நிறுத்தப்பட்டு சமூக ஊடகங்கள் வழியாக என்ன செய்கிறோம், அதை வந்து ஒளிபரப்ப முடிவெடுத்திருக்கிறோம். இந்த ரமலானுடைய தலைப்பு என்ன என்று, என்ன தலைப்புன்னா ஒரு நாளைக்கு ஒரு தலைப்பு அந்த மாதிரி எடுத்தோம்னா முப்பது தலைப்பு நூறு தலைப்பு கூட எடுக்கலாம். நம்ம அப்படி எடுக்கிறது இல்லை. ஒரு தலைப்பை எடுத்துக்கொண்டு விரிவு ஆய்வு செஞ்சு ஒரு மாதத்துக்கு அதனுடைய அனைத்து விஷயங்களையும் சொல்வதைத்தான் நம்ம வந்து வழமையாக வைத்திருக்கிறோம். அதனால் என்ன தலைப்பில் செய்யலான்னு கேட்கும்போது ஒவ்வொருத்தரும் ஒரு கருத்தை சொல்கிறாங்க. கடைசியில் பார்த்தா அது ஏற்கனவே ஆற்றிய உரையாக தான் இருக்குது. சொன்ன கருத்துக்கள்லாம் என்னவாக இருக்குன்னா, ஏற்கனவே இந்த தொடர் உரைன்னு ஒவ்வொரு ரமலான்லையும் ஒரு மாதம் ஒரு மாதம் நெஞ்சிருக்கிறோம், எல்லா பிரச்சனைகளையும் நம்ம எடுத்திருக்கிறோம். வரலாறு எடுத்திருக்கிறோம், சட்டத்திட்டங்கள் எடுத்திருக்கிறோம், அது மாதிரி கொள்கைவியல் எடுத்துருக்கிறோம், குடும்பவியல் எடுத்திருக்கிறோம், பொருளாதாரத்தை எடுத்திருக்கிறோம், முன்னறிவிப்பு எடுத்திருக்கிறோம், நபிகள் நாயகத்துடைய சிறப்புன்னு எடுத்திருக்கிறோம், வரலாறு எடுத்திருக்கிறோம். பல விஷயங்களை எடுத்து அதை முழுமையாக நம்ம வந்து இத்தனை ஆண்டுகளாக செஞ்சிட்டோம். அதனால் யோசித்து பார்த்த வகையில் எந்த ஒரு தலைப்பும் ஒரு மாதத்துக்கு சொல்ல வேண்டிய பலர்கிட்டையும் இங்கே தெரிஞ்சவர்கள்ட்ட கருத்தும் கேட்குறோம். எல்லாருமே என்ன செய்கிறாங்கன்னா, நம்ம எதை பேசியிருக்கிறோமோ அதைத்தான் வேறு வார்த்தைகள் என்ன செய்கிறாங்க, இதை செய்யலாமேங்கிறாங்க, அதை இந்த சொல்லியாச்சுங்க அப்படின்னு சொல்ல வேண்டி இருக்குது. அதனால் இப்போ என்ன நம்ம எடுத்திருக்கோம்னா, ஒரு எது வெற்றிடமாக இருக்குன்ற நம்ம சிந்தித்து பார்த்த வகையில் இந்த ஜக்காத்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து ரொம்ப வெற்றிடமாக இருக்கிறது. தொழுகையை பற்றி பல நூல்கள் இருக்கிறது. முழுமையாக மக்கள் முழுமையான ஓரளவுக்கு மார்க்க ஈடுபாடு உள்ளவர்கள் விளங்கி வைத்திருக்கிறார்கள். நோன்பை பற்றி முழுமையாக விளங்கி வைத்திருக்கிறார்கள். ஹஜ்ஜை பற்றியும் விளங்கி வைத்திருக்கிறார்கள். விளங்காட்டா கூட ஹஜ்ஜிக்கு போகும்போது அவங்களுடைய வழிகாட்டிகள் மூலமாக என்ன செஞ்சிட முடியும், சரியான ஹஜ்ஜை செஞ்சிட முடியும். ஆனால் ஜக்காத்தை நமக்கு வரக்கூடிய கேள்விகள்லாம் என்னவாக இருக்கும்னு கேட்டால், ஜக்காத்தை பற்றி தான் அதிகமான சந்தேகங்கள் திரும்ப திரும்ப மக்களுக்கு இருக்கிறது. அப்போ ஜக்காத்து பற்றி ஒரு வருஷம் வருஷத்துக்கு ஒரு தடவை கொடுக்கணுமா, வருஷ வருஷம் கொடுக்கணுமா என்பதற்கு தான் புஸ்தகம் போட்டிருக்கிறோம். வேறு புஸ்தகம் போடலை.
அப்போ இந்த ஜக்காத்தில் விளக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கிறது. இந்த ஜக்காத்துங்கிறது எப்படி வந்து ஏன் கடமையாக்கப்பட்டுச்சு, இந்த ஜக்காத்து ஏற்படுத்திய பொருளாதார புரட்சி என்ன, என்னென்ன புரட்சியெல்லாம் ஏற்பட்டது, ஜக்காத்தை ஒழுங்காக நம்ம வந்து கடைப்பிடித்தோம் என்று சொன்னால் சமூகத்துக்கு என்னென்ன நன்மைகள்லாம் கிடைக்க இருக்கிறது, ஜக்காத்து கொடுக்கறதுனால இம்மையிலையும் மறுமையிலையும் கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன, ஜக்காத்து கொடுக்காவிட்டால் ஏற்படுகிற கேடுகள் என்ன, இந்த மாதிரியான விஷயங்களோட ஜக்காத்து யார் மீது கடமை, எப்போ கடமை, ஒவ்வொரு பொருளுக்கும் என்னென்ன மாதிரியான கடமை, ஜக்காத்துக்கும் வரியும் ஒன்றா வேறையா, இப்படின்னு பல விஷயங்கள் இருக்கிறது. அது ஒரு மாத காலத்திற்கு விளக்கும் அளவுக்கு அந்த ஜக்காத்து சம்பந்தமான விஷயங்கள் விளக்கப்படாமல் இருக்கிறது. அதனால் இந்த ஜக்காத்து சம்பந்தமாக தொடர்ச்சியாக முழு சட்டங்களும் இன்ஷா சட்டங்களும் வரும், அந்த ஜக்காத்துடைய தத்துவங்களும் அதில் வந்து இன்ஷா அல்லாஹ் இணைத்து சொல்லப்படும். இதையே நம்ம தலைப்பாக எடுத்துக்கிட்டோம். ஒவ்வொரு நாளும் வந்து ஜக்காத்து குறித்த எல்லா சந்தேகங்களையும் தீர்க்கிற வகையில் அந்த உரையை இன்ஷா அல்லாஹ் அதை தொடர் உரையாக ஜக்காத் ஏற்படுத்திய பொருளாதார புரட்சி உதாரணம் இப்படி வச்சுக்கிறோங்க. இந்த மாதிரி ஒரு தலைப்பை கொடுத்து அதன் கீழே நம்ம எல்லாத்தையும் சொல்வதாக இருக்கிறோம். இந்த ஜக்காத்து சம்பந்தமான இந்த தொடர் உரை வந்து இங்கே நம்ம தலைமையில் இரவு தொழுகை முடிந்த பிறகு மக்கள் மத்தியில் அந்த விளக்கத்தை நம்ம செய்வோம். செய்யும் பொழுதே நேரடியாகவே என்ன செய்யலாம், ஃபேஸ்புக்லையும் யூடியூப்லையும் லைவ்ல நீங்கள் பார்க்கலாம். பிறகு என்ன செய்வோம்னு கேட்டால் அந்த சகர் நேரத்துலையும் நீங்கள் என்ன செய்யலாம், எடுத்து பார்த்துக்கலாம். ஒளிபரப்பி முடித்த உடனே சகர் நேரத்துலையும் என்ன அதை வந்து நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். அப்போ அன்றைக்கு அன்றைக்கு நிகழ்த்தின உரையை அந்த அன்றைக்கு என்ன செய்வோம்னு கேட்டால் அந்த அப்ளிகேஷனை ஏற்றிடுவோம். அன்றாடம் டெய்லி நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துடும். அந்த மாதிரியான ஒரு ஏற்பாடு இன்ஷா அல்லாஹ் செஞ்சு அதை வந்து அடுத்த வாரம் எந்த மாதிரி செய்ய போகிறோம்னு உங்களுக்கு அறிவிப்போம். அதனால் இந்த வருஷத்தினுடைய தலைப்பு வந்து ஜக்காத் ஏற்படுத்திய பொருளாதார புரட்சி அப்படிங்கிறத இப்போதைக்கு வச்சுக்கிறோங்க. பேர் பேர்களை கூட மாற்றலாம், இப்போதைக்கு இந்த பேரை வச்சுக்கிறோங்க. இந்த தலைப்பின் கீழே ஜக்காத்து சம்மந்தப்பட்ட அனைத்து விஷயங்களும் ஜக்காத் சம்பந்தமாக, ஏன்னா நம்ம நிறைய கேள்விகளை சந்திக்கிறதுனால அது என்னென்ன அதில் சந்தேகங்கள் வரும் என்பது நமக்கு தெரிகிறது. அந்த அடிப்படையில் அவங்களுடைய எல்லா சந்தேகங்களையும் தீர்க்கிற வகையில் அந்த உரை இன்ஷா அல்லாஹ் அமையும். இது வந்து ரமலான் குறித்த ஒரு அறிவிப்பு. அப்போ ரமலான் குறித்த இந்த தொடர் உரை இன்ஷா அல்லாஹ் மக்கள்கிட்ட கொண்டு செல்லுங்கள். இது ஒரு அறிவிக்க வேண்டிய ஒரு விஷயம். அதனால் இதுக்காக வேண்டி நீங்கள் வந்து நிதிலாம் ரமலானில் நிதி கேட்போம்ல, இதுக்கு தேவையில்லை. இப்போ தொலைக்காட்சியில் நடத்தாத காரணத்தினால இந்த நிகழ்ச்சிக்காக வேண்டி நிதி அனுப்புங்கன்னு கேட்போம்ல, அது இந்த வருஷம் அது தேவைப்படாது. நம்ம ஒரு சமூக ஊடகங்களில் தான் இதெல்லாம் நடத்த போகிறோம். அதனால் இதுக்காக பொருளாதாரம் எதுவும் நீங்கள் அனுப்ப வேண்டியது இல்லை.